வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை எப்பவுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ கவிதா இன்றைக்கி வந்து ரோஸ்மெரி போட்டு சூப்பராக ஒரு கறி குழம்பு வைக்க போகிறேன். ஸோ பாருங்கள், ரோஸ்மெரி வந்து ரோஸ்டட் பண்ணது தனியாக இருக்கும், இலை மடலில் தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தைமும் அப்படி தான்ப்பா. ஸோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கங்க. என்கிட்ட மூணுமே இருந்துச்சு. ஒரு கால் கால் டீஸ்பூன், அதேமாதிரி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு கவிதா, நம்ம அரைச்சி ஊற்றுனா ஒரு குழம்பு வைக்க போகிறோம்ப்பா. கை நிறையா வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு, இஞ்சி, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, இதெல்லாமே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வானலில் ஒன்றா போட்டுக்குங்கப்பா. தேவையான அளவுக்கு எள்ளெண்ணெய் ஊற்றிடுங்க. எள்ளெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து இதை எல்லாமே பொறுமையாக அடுப்பில் வச்சு நம்ம வதக்க போகிறோம். இதெல்லாம் வதக்கி விட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டால், நம்ம ரோஸ்மேரி அண்ட் தைம் போட்டு நம்ம வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கறி குழம்பு கோசம் தான். இப்போ நம்ம வந்து இதையெல்லாம் எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ நம்மளுடைய கறி குழம்பு தூள் இருக்குது இல்லையா, அந்த கறி குழம்பு தூள் வந்து ஒரு ரெண்டு க குழிக்கரண்டி இல்லைன்னா ரெண்டரை குழிக்கரண்டி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இதில் மிக்ஸ் பண்ணி ஸ்லோவில் வச்சு நம்ம வந்து இதை வதக்கி எடுக்க போகிறோம். நம்ம வந்து வெங்காயம், தக்காளி இது கூட உடனே மிளகாத்தூள் போட்டோம்னா அந்த குழம்பு வந்து அடியில் அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். நமக்கு கே நம்ம எதை நினச்சி நம்ம அரைச்சி ஊற்றின குழம்பு வைக்கிறோமோ அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம எள்ளு எண்ணெயில் வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும்ல. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்மளுடைய கறி குழம்பு தூள் வந்து ரெண்டு குழி கரண்டி, அதாவது அரை கிலோ நான் மட்டன் எடுத்திருக்கேன்ப்பா. அரை கிலோவுக்கு வந்து நீங்கள் வந்து நூறு கிராம் வந்து வெங்காயம், நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி எடுத்துக்கலாம். நாலுலேருந்து ஆறு பச்சை மிளகா, சின்ன பீஸ் இஞ்சி, பூண்டு முழு பூண்டு இருந்ததுன்னா ஒரு பூண்டு ஃபுல்லாக போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்ப்பா. ஒரு பெரிய சைஸ் பூண்டுன்னா ஒரு பூண்டு கரெக்டாக போட்டுக்குங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் போட்டு திருப்பி அடுப்பில் எடுத்து நம்ம வதக்கி வச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி சூடு ஆவி பறக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கட்டும், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஆவி பறக்க பறக்க நீங்கள் வந்து போட்டு அரைக்கணும்னு கிடையாது, இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நீங்கள் இதை அரைக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம அரைச்சாச்சு. ஏற்கனவே நம்ம தைம், ரோஸ்மேரி, அதுக்கப்புறம் ரோஸ்டட் தைம் இது எல்லாமே போட்டோம். மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சமாக உப்பு போட்டு நம்மளோட மட்டனை சூப்பராக வேக வச்சு வச்சுருக்கோம்ப்பா. இது முக்கால் பாதம் வதங்கிறதுக்கு வந்து எப்பயுமே மட்டன் நாலஞ்சு விசில் வைப்போம். ஆனால் முக்கால் பாதம் வேகிறதுக்கு வந்து நாலு விசில் வச்சா போதும். இதுக்கும் நம்ம வந்து எள்ளு எண்ணெய் தான் ஊற்றணும்.
எள் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி ஊற்றின குழம்பு ரோஸ்மெரி போட்டு தைம் போட்டு வைக்கிறது ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கப்பா, செம்மையாக இருந்துச்சு. எல்லாருக்கிட்டும் நான் சொல்கிற விஷயம், ஒரு வாட்டி என்னோடய சமையலை நம்பி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் நல்லா சூடு காஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயத்தில் போட்டோம்ல வடகம், அந்த வடகத்தை வந்து கை நிறைய எடுத்துக்கங்க. நாலுலேருந்து ஆறு ப காஞ்ச மிளகா கூட போடலாம். இப்போதைக்கு என்கிட்ட ரெண்டு காஞ்ச மிளகா இருந்துச்சு பக்கத்துலேயே, அதனால் அது ரெண்டு போட்டாச்சு. ஆக்சுவலாக இந்த குழம்பு வந்து செஞ்சது வந்து என்னுடைய ட்ரைனிங் வந்திருந்தாங்களே வினோதா, அவங்க தான் செஞ்சாங்க. அவங்களுக்கு நான் அது ட்ரெயின் பண்ணேன். இதை இதை நான் ட்ரெயின் பண்ண பண்ண அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து நான் பின்னாடி பொறுமையாக வாய்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வாய்ஸ் கொடுத்தேன். இப்போ வந்து பக்கத்தில் இருந்ததுனால அந்த ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து அப்படியே போட்டுட்டாங்க. ஆனால் ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகா கூட நீங்கள் போட்டலாம். வடகத்துக்கு பதில் என்ன போடலாம் கவிதான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுப்பா, சின்ன வெங்காயம் தான் தட்டி போட்டுக்குங்க. அது தட்டி போட்டுட்டு இந்த வெங்காயத்தை கூடயே இந்த ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வடகம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த விழுது, அதை கரெக்டாக போட்டுடலாம். இப்போ இந்த வாணல், அதுக்கப்புறமா நம்ம வந்து இது வச்சுருக்கோம்ல மிக்சி ஜார், இதெல்லாமே சேர்த்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து யோசிக்காதீங்கப்பா, ரோஸ்மெரி போடுறோம் தைம் போடுறோம், இது வந்து நல்லாயிருக்குமா நல்லா இருக்காதா எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசிக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் ஃபஸ்ட்லேயே சொல்லிவிட்டேன், என்னை நம்பி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கப்பா அப்படின்ட்டு நம்ம வடகம் போட்டது. இது ரொம்ப பழைய காலத்து முறை தான்ப்பா. அப்போல்லாம் ஏது கவிதா ரோஸ்மெரி தைம்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து துளசியும் அந்த இது இருக்குது இல்லைப்பா கற்பூரவள்ளி, அது போட்டு எங்கள் ஆயா செஞ்சாங்க. சேம் துளசியோடைய வாசனை மாதிரி தான் இருக்கும் தைம் அண்ட் ரோஸ்மெரியோட டேஸ்ட்டும் வாசனையும். தைமுன்றது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறோம், ஓம இலை தான் தைம் அப்படி சொல்கிறது. இதுலேருந்து வர அந்த அரோமா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு. ஏன்னா யா ஆல்ரெடி இதெல்லாம் எண்ணெயில் வதக்கி அதுக்கப்புறம் தான் அரைச்சோம். பச்சை வாசனைலாம் போகணுன்னு அவசியம் கிடையாது. சும்மா ரெண்டு வாட்டி கிண்டிட்டு மூணாவது வாட்டி நம்ம வேக வச்சுக்கிற கறி தண்ணி எடுத்து நம்ம இதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக தான் உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருந்தோம், அது கறிக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு அந்த தண்ணி நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கறியில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தோம். சப்போஸ் அது பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம குழம்பா இதை வைக்கிறதுனால கல் உப்பு வந்து ஒரு கால் கைக்கு அளவு எடுத்திருக்கோம், அதில் கால் தான் போடுறோம்.
அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம குழம்புக்கு உப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த கறியை போட்டுடலாம். அவ்வளோதான்ப்பா, சூப்பர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்கிற கறி, கறியில் இந்த தண்ணி தான் ஏற்கனவே ஊற்றிருக்கோம். இப்போ வேக வச்ச தண்ணி, கறி எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு இது வந்ததுக்கப்புறம், கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துட்டு நம்மளை மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்குனா நம்மளுடைய ரோஸ்மெரி தைம் பழைய காலத்து முறையில் செய்கிறது தான். பழைய காலத்தில் நம்ம வந்து ரோஸ்மெரி பதில் துளசி போட்டிருக்கோம். சூப்பராக நம்ம குழம்பு வந்து முத்து முத்தாக கொதி வரச்சு. இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குழம்பு நடுவில் கொதிச்சதுன்னா உப்பு காரம் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா அருமையான ரோஸ்மெரி தைம் போட்டு மட்டன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி என்னை நம்பி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இதுன்னு.